கிராமத்தை சேர்ந்த ஒரு ஆசிரியர் நான். இந்த அரசனுடைய செயல்பாடு மீடியாக்கள் மூலமாக பார்த்தும், அதாவது தினசரி மற்றும் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கில் தினசரி வாட்ச் பண்ணக்கூடிய ஒரு நீண்ட நாட்களாகவே பண்ணிட்டு இருக்கேன். அந்த வகையில் அரசின் திட்டங்கள் பொதுமக்களுக்கு நல்ல ஒரு உத்வேகத்தை கொடுத்துள்ளது. மற்ற எதிர்கட்சியினர் விமர்சனங்கள் பல இருந்தபோதும், குறிப்பாக இந்த மகளிர் உரிமை தொகை, இலவச மகளிர் பயண திட்டம், கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குவது, காலை உணவு திட்டம், மேலும் கல்விக்காக அதிக நிதியை ஒதுக்கியது பொதுமக்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. இதையெல்லாம் நான் மீடியாவில் தான் பார்த்தா, நான் ஒரு ப்ரமோஷனுக்காக சொல்லவில்லை. இந்த வகையில் இந்த முதல்வருக்கு இந்த ஆட்சியினுடைய செயல்பாடுகள் பொதுமக்களுக்கு சிறப்பாகவே பிடித்திருக்கிறது. அதுவும் அடித்தட்டு மக்களின் வாழ்வாதாரத்தை பெருக்கக்கூடிய கல்வி, வேலை வாய்ப்புகள் இவைகளெல்லாம் வந்து அவர்களுக்கு சிறப்பாக உள்ளது. இந்த ஆட்சி மீண்டும் மா வர வேண்டும், இன்னும் பல திட்டங்கள் இதையெல்லாம் இன்னும் கொஞ்சம் உயர்த்த வேண்டும் என்பதை என்பதே மக்களின் கருத்தாக உள்ளது. வருகின்ற காலத்தில் இந்த இந்த அதாவது கலைஞருடைய மகனாக இருக்கக்கூடிய நமது முதல்வர், அவர் மீது சிறப்பான ஒரு ச ஒரு போல்டான முதல்வர் என்றே அவரை அவர் மீது மக்கள் இன்னும் சிறப்பாக சொன்னால் ஜெயலலிதா இரும்பு மனிதன் சொல்லுவாங்க, அதை விட சிறப்பாக இவருடைய செயல்பாடு இருப்பதாக பொதுமக்கள், அடித்தட்டு மக்களுடைய பேச்சை நாங்கள் கவனிக்கிறோம். இது புகழுக்காக சொல்லவில்லை, இருக்கும் நிலவரம். நான் ஒரு ஆசிரியர், முப்பது ஆண்டுகளாக ஆசிரியர் பணியாற்றுகிறேன். கிராமப்புறத்தில் தான் இருக்கிறேன். எல்லா தட்டு எல்லா விதமான அடித்தட்டு மக்களும் மேல்மட்ட மக்களுடைய செயல்பாடுகளை நாங்கள் அவருடைய பா பார்த்தும் மற்றும் மீடியாக்கள் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் போன்றவற்றையும் பார்க்கக்கூடியவன். ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளாக தினமணி போன்ற தினமலர் போன்ற பத்திரிகைகளையும் படிக்கக்கூடியவன். அதையெல்லாம் பார்க்கும்போது இந்த முதல்வரின் பணி சிறக்கா சிறப்பாக உள்ளது. மீண்டும் இந்த ஆட்சி அமைய வேண்டும் என்பதே எனது கருத்து, பொதுமக்கள் கருத்து. நன்றி, வணக்கம்.